திமுக ஆட்சியினுடைய COUNTDOWN, திமுக ஆட்சி உடைய முடிவுக்கு COUNTDOWN இப்பொழுது இன்னைக்குல இருந்து ஆரம்பிச்சிருச்சு. The end of the DMK's government's countdown has started today. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது. நம் கட்சியினுடைய கொள்கை சமூக நீதி. நாம் தமிழ்நாட்டிலே அங்கே கூட்டணி ஆட்சியிலே அங்கமாக இருந்தால் சமூக நீதி சார்ந்த அத்துணை பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்மால் முடியும், நம்மால் வரும். அது இந்த நம்பிக்கை தமிழக மக்களுக்கு செல்ல வேண்டும். நிச்சயமாக செல்வோம். ஏன்னா இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதினா என்னன்னு தெரியல, சமத்துவம்னா என்னன்னு தெரியல, ஜனநாயகம் என்னன்னு தெரியல. ஆனா நான் தான் தந்தை பெரியாருடைய பேரன், கொள்ளு பேரன், இப்படிலாம் பேசி பேசி இன்னும் எவ்வளவு காலமா தமிழக மக்களை ஏமாத்த போறீங்க நீங்க? எவ்வளவு ஏமாத்த போறீங்க? டெல்லியில 5 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தோம். அப்பொழுது கூடுதலாக இன்னொன்னு நாம் செய்தோம். என்ன? பட்டியலின மக்களுக்கு அகில இந்திய மருத்துவ பாட்டாளி மக்கள் கட்சி 22, 28 ஆண்டு கால கோரிக்கை, அதை நிறைவேற்றினோம். இதுதான் ஏன் சமூக நீதி? அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆள்வதற்கு தகுதியான ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். இது எங்க வேணா நான் சொல்லுவேன், எங்க வேணா நான் சொல்லுவேன். அந்த அடிப்படையிலே தான் வருகின்ற ஜூலை மாதம் 25ஆம் தேதி நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய பிறந்த நாள், பசுமை தாயகம் நாள் அன்றைக்கு ஒரு நடைபயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன். தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம், தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம் 100 நாள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று தொடங்குவது திருப்போரூர். ஆனால் கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரை அத்துணை மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கின்றேன். அதிலே 10 கோரிக்கைகள். 10 கோரிக்கைகள்னா இது என்ன? இந்த 10 கோரிக்கைகளும் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பிரச்சனைகளும் இதில் இருக்கிறது. 10 வரியில திருக்குறள் போன்று 10 வரிகள தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பிரச்சனைகளும் கொண்டு வந்துடுறோம். உரிமைகள், 10 உரிமைகள் உங்களுக்கு இருக்கிறது, மக்களுக்கு உரிமைகள் இருக்கிறது. அதை நிலைநாட்டுவது, அதை செயல்படுத்துவது அரசினுடைய கடமை. I have all rights. It is the duty of the state to enforce my rights. ஆனா அப்படி ஏதாவது நடக்குதா தமிழ்நாட்டுல? அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரியுதா?
வாக்குறுதி, பொய் வாக்குறுதியை கொடுத்து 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 ஏமாத்தி கொண்டிருக்கின்ற தமிழக அரசு, திமுக அரசு, மக்களிடையே உங்களை நம்ப போவது கிடையாது. அதை எப்பயோ முடிச்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. திமுக ஆட்சியினுடைய COUNTDOWN, திமுக ஆட்சி உடைய முடிவுக்கு COUNTDOWN இப்பொழுது இன்னைக்குல இருந்து ஆரம்பிச்சிருச்சு. The end of the DMK's government's countdown has started today.